இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, எலியா மிகவும் நெருக்கப்பட்டான். எலியா போதும் கர்த்தாவே, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி சூறைச் செடியின் கீழ் படுத்துக் கொண்டான். ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி அவனுக்கு அப்பத்தையும் தண்ணீரையும் கொடுத்து அவனை நடக்க பண்ணினார். அவன் அந்த போஜன பலத்தினாலே நாற்பது நாள் இரவும் பகலும் நடந்து ஓரேப் என்னும் பர்வதத்திற்கு கடந்து வந்ததை குறித்து வேதத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஓரேப் பர்வதம் என்பது கர்த்தருடைய திட்டங்களையும் சித்தங்களையும் அறியக்கூடிய ஒரு இடம் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இங்கே நெருக்கத்தின் மத்தியிலே கர்த்தருடைய திட்டத்தையும் சித்தத்தையும் அறிய ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஊழிய பாதை என்பது ஏதோ பஞ்சுமெத்தையிலே படுத்து கிடப்பது போன்று அல்ல. அது நெருப்பிலும் முட்களிலும் நடக்கின்ற ஒரு காட்சியை நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். ஒருவேளை ஊழிய பாதையிலே எலியாவுக்கு நெருக்கம் வந்தபோது அவன் ஆண்டவருடைய திட்டத்தையும் சித்தத்தையும் ஓரேப் பர்வதத்திலே அறிந்து கொண்டான் என்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக காண முடியும். ஓரேப் பர்வதம் என்பது தேவன் தமது திட்டங்களையும் சித்தங்களையும் வெளிப்படுத்துகிற இடமாகவே கருதப்பட்டது. இங்கே தேவனுடைய சத்தம் வெளிப்பட்டது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தர் மோசையோடே பேசின போதும் அவன் மீது பெரிய திட்டங்களை வைத்திருந்த போதும் ஓரேப் பர்வதத்திலே மோசையோடு கூட பேசினார். நாம் இந்த ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, எலியா தேவனுடைய சித்தத்தை அறியும்படியாய் ஓரேப் பர்வதம் மட்டும் கடந்து வந்தான் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ளுகிறோம். இந்த ஓரேப் பர்வதத்திலே ஒருவேளை பலத்த காற்று வீசியது, அதில் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று, அதிலும் கர்த்தர் இருக்கவில்லை. பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்னி உண்டாயிற்று, அதிலும் கர்த்தர் இருக்கவில்லை. அக்னிக்கு பின் மெல்லிய சத்தம் உண்டாயிற்று என்பதாக நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். அந்த மெல்லிய சத்தத்திலே ஆண்டவர் ஓரேப் பர்வதத்திலே எலியாவோடு கூட பேசினார் என்பதை பரிசுத்த வேதாகமம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்ன பேசினாரே என்றால், நீ தமஸ்கு வழியாய் வனாந்தரத்திற்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு, யெகூவை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு, உன் ஸ்தானத்தில் எலிசாவை தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு என்று சொன்னார். எலியா தீர்க்கதரிசி கடந்து சென்ற பொழுது எலிசா மிகப்பெரிய ஒரு விவசாயியாக காணப்பட்டபடியினாலே பனிரெண்டாம் ஏரை ஓட்டி கொண்டிருந்தான். எலியா அவன் அருகே போய் அவன் மீது தன் சால்வையை போட்டு தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணினான் என்று பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாய் செயல்படுகின்ற அனுபவத்திலே பலவிதமான நெருக்கடிகள், பலவிதமான துன்புறுத்தல்கள், பலவிதமான சோதனைகள் வரலாம். ஆனால் இந்த சோதனைகள் எல்லாவற்றையும் ஜெயிப்பதற்காக நம்முடைய வீட்டிலே ஓரேப் பர்வதம் போன்று செபிக்கின்ற, தேவனுடைய சித்தத்தை அறிகின்ற, தேவனோடு கூட பேசுகின்ற ஒரு இடம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. இந்த நாட்களிலே ஒருத்தர் நன்றாய் வீடுகள் கட்டுகிறார்கள் என்றால் செப அறை என்று ஒன்றை கட்டுவதை நாம் பார்க்கிறோம். அதுபோன்று ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய சித்தத்தையும் கர்த்தருடைய திட்டத்தையும் அறியும்படியாய் நாம் ஓரேப் பர்வதம் போன்ற ஒரு இடத்தை நம்முடைய வீட்டிலே நாம் வைத்துக் கொள்ளுகின்ற பொழுது, அங்கே சென்று ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் பிரத்யேகமாக நமக்கு பதில் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது மிகுந்த பாடுகளின் நிமித்தம், ஒருவேளை யேசபேலுக்கு பயந்து பயந்து ஓடுகின்ற அந்த சூழ்நிலை நிமித்தம் ஆண்டவர் ஓரேப் பர்வதத்திலே எலியா தீர்க்கதரிசியை கொண்டு போய் நிறுத்தினார். அவன் தேவனுடைய சித்தத்தையும் தேவனுடைய திட்டங்களையும் அறிந்து தொடர்ந்து செயல்பட்டு ராஜாக்களையும் எலிசாவை தீர்க்கதரிசியாக தன்னுடைய ஸ்தானத்திலே அபிஷேகம் பண்ணினதையும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ நெருக்கப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். நெருக்கங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது யாரெல்லாம் வைராக்கியத்தோடு கூட அழைப்பிலே உறுதியாய் காணப்பட்டு கர்த்தருக்கென்று பலமாய் ஊழியம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நெருக்கங்கள் உண்டு. அது மாத்திரமல்ல, நீ இன்னும் நெருக்கம் என்று சொல்லுகின்ற பொழுது சரீர பலவீனங்கள், நெடுநாள் வியாதி, ஒருவேளை அவற்றிலாலே எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு காட்சி கூட காணப்படலாம். ஆனால் இது போன்ற நெருக்கத்தின் மத்தியிலே ஆண்டவருடைய விருப்பம் என்ன, ஆண்டவருடைய சித்தம் என்ன, ஆண்டவருடைய திட்டம் என்ன என்பதை குறித்து நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து அறிந்து கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உங்களை அதிசயமாய் வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். உனக்கு முன்பதாக காணப்படுகிற தடைகளை நீக்கி போடுகிறார். உன் சரீரத்திலே காணப்படுகிற பலவீனங்களை எடுத்து போடுகிறார். உனக்கு புது பலத்தை உண்டு பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, ஊழியத்தின் பாதையிலே காணப்படுகிற எல்லா தடைகளையும் அவர் நீக்கி போட்டு இரட்டிப்பான வல்லமையோடு கூட உன்னை எடுத்து பயன்படுத்த போதுமானவராக இருக்கிறார். தேவ அபிஷேகம் உன் மீது காணப்படுகிறபடினாலே நெருக்கங்களும் பாடுகளும் உபத்திரவங்களும் வேதனைகளும் வரலாம். ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் ஆண்டவருடைய சித்தத்தையும் திட்டத்தையும் அறிந்து கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் உன்னை வல்லமையாக எடுத்து பயன்படுத்த, உன்னை மேன்மையாக வைக்க போதுமானவராக இருக்கிறார். எனவே கவலைப்படாதீர்கள். நீங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டாலும் நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது, எப்பக்கம் நெருக்கப்பட்டும் நாங்கள் மடிந்து போவதில்லை என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நீ ஒருவேளை வேதனைப்படுகிற, உபத்திரவப்படுகிற, சரீர பலவீனத்தோடு கூட போராடி கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். ஊழியத்தின் பாதையிலே தடைக்கு மேல் தடை உனக்கு வந்து கொண்டே இருக்கலாம், அல்லது அநேகர் உனக்கு எதிராய் போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவருடைய சித்தம் என்ன, ஆண்டவருடைய திட்டம் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ளும்படியாய் அழைக்கப்படுகிறோம். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். ஆண்டவரே இன்னும் நடத்தும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களை பலமாய் நடத்துவார். கர்த்தர் ஊழியத்தின் பாதையிலே மிகப்பெரிய காரியங்களை செய்வார். ஒருவேளை ராஜாக்களுக்கு சுவிசேஷம், உங்கள் ஸ்தானத்திலே அநேகரை கர்த்தர் எழுப்பி தர போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்துவாராக. உங்களுக்குள்ளே ஒரு புதிய வல்லமையை கொடுப்பாராக. உங்களை இன்னும் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவாராக. ஆமேன், ஆமேன்.